நேரம் செல்ல செல்ல அவனுக்கு தவிப்பு அதிகரித்தது. செல்போனில் மணி பார்த்தான். பதினொன்று நாற்பது ஆகியிருந்தது. இன்னும் இருபது நிமிடத்தில் இந்த நாளும் முடியப் போகிறது. அடுத்த நாள் என்பது அவன் ஏற்றிருக்கும் தீராச் சுமையின் மீது இன்னொரு அடுக்காக அழுந்தும். கூடிக்கொண்டே இருக்கும் கனத்தின் மீதான படபடப்பு நாளை இதே நேரம் இன்னொரு மடங்காய் சேரும். ஜீப்பில் இருந்து இறங்கி நின்றான். டிரைவர் தேநீரோடு அருகில் வந்து அவனுக்கான கோப்பையை நீட்டினார். பனிக்காற்றின் நறுமணத்தை மீறி தேநீரின் சூடு நாசியை அதை நோக்கி ஈர்த்தது. தேநீரை அவ்வளவு அருகில் பார்த்ததும் மீண்டும் அம்மாவின் நினைவு வந்தது. அவள் போடும் தேநீருக்கு வீட்டிலிருக்கும் எல்லோரையுமே விசிறியாக மாற்றிவிடும் சக்தி இருந்தது. நறுக்கென மெலிதான சூடு நுனி நாக்கில் ஏற அடுத்தடுத்து தேயிலையின் ருசியும் சர்க்கரையின் மெல்லிய இனிப்பும் கலந்து உள்ளிறங்கும் போது யாருமே ஒரு கரம் தன்னை அறியாமல் கண்ணை மூடி திறப்பார்கள். தமையனூரில் அவர்கள் குடியிருந்த போது மேற்கு தெரு ராமு தாத்தா அவர் மாட்டையெல்லாம் பால் கறந்து ஊற்றிவிட்டு பத்து வீடுகள் தாண்டி தேநீருக்காக வந்து விடுவார். எங்கள் வீட்டு ஆளுங்க வைக்கிற டீயெல்லாம் உன் அளவுக்கு வரமாட்டேங்குதே மருமகளே என இரண்டு மடங்கு குடித்துவிட்டு சிரிப்பார். அதுக்கு என்ன மாமா, நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போங்க என்பாள் அம்மா. பெங்களூருவிலிருந்து வருகின்ற லாரிகளின் ஒலி இரவின் அமைதியை சீரான லயத்தில் அமைத்து விடுவித்து கொண்டிருக்கிறது. இருபுறமும் திரும்பி திரும்பி சாலையையே பார்த்து கொண்டிருந்தான். அப்படி ஒரு வேளை தமிழ்நாட்டை தாண்டியிருந்தால் இந்த பாதை வழியாக தானே அம்மா சென்றிருப்பாள். பேருந்து தவிர வேறு வாகனங்களில் அவளுக்கு ஏறி பழக்கமில்லை. நான் நின்று கொண்டிருக்கும் இந்த இடத்தை ஜன்னலோரமாக அமர்ந்து பார்த்தபடியே சென்றிருக்கலாம் அல்லவா? கிருஷ்ணகிரி, ஒசூர் பக்கம் அவளுக்கு தெரிந்தவர்கள் என யாருமே இல்லை. அப்படி வேறு மாநிலம் சென்றிருந்தால் என்ன செய்வாள்? அம்மா எப்போது வேறு மொழி பேசியிருக்கிறாளா என யோசித்து பார்த்தான். வாழப்பாடியில் மளிகை வாங்கும் கடைக்கார அக்காவிடம் நீங்கள் தெலுங்கு பேசுகிறது அழகாக இருக்கு, எனக்கு சொல்லித் தரீங்களா என விளையாட்டாக அவள் பேசி சிரித்தது நினைவுக்கு வந்து போனது. அப்படி பார்த்தாலும் பெங்களூரில் கன்னடமும் ஹிந்தியும் தானே பேசுவார்கள். அங்கே போய் இவள் என்ன செய்வாள்? தலையை உதறிக்கொண்டான். இரண்டொரு பொட்டு நீர் கைகளில் விழுந்து தெறிக்க கண்ணை துடைத்து கொண்டு மீண்டும் வாட்சை பார்த்தான். மணி ஒன்றை நெருங்கியிருந்தது. இந்நேரம் ஏதேனும் ஒரு உறவினர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருப்பாளா? இல்லை, ஏதேனும் ஒரு பஸ் ஸ்டாண்டில் உறங்க இடமின்றி அப்பாவை இழுத்து கொண்டு அலைந்து கொண்டிருப்பாளா? உண்மையில் அப்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது.
நூல் மில்லுக்கு செல்லும் நேரம் தவிர அவருக்கு எல்லாமே அம்மா மட்டும்தான். யோசிக்க யோசிக்க தலை வலித்தது. இந்த அப்பாவுக்கும் கூட ஒரு ஃபோன் செய்ய வேண்டும் என்று தோன்றவில்லையே. முதலில் இவனது எண் கூட அவருக்கு மனப்பாடமாக தெரியுமா என யோசித்து பார்த்தான். நிச்சயமாக தெரிந்திருக்க மாட்டார். இது நாள் வரை தெரிந்திருக்க வேண்டிய அவசியமும் வந்ததில்லை. அவருக்கு பாக்கெட் டைரி வைத்து கொள்ளும் பழக்கமும் இல்லை. ஆனால் இந்த அம்மாவுக்கு இவன் எண் நன்கு மனப்பாடமாக தெரியும். இந்த எண் வாங்கி பதினைந்து வருடங்கள் ஆகின்றன. முதன் முதலாக செல்போன் வாங்கும் போது கூடவே வாங்கியது. அதனை ஒரு துண்டு சீட்டில் எழுதி மனப்பாடம் செய்ய சொல்லி அவள் பின்னாலேயே நீட்டியபடி நடந்த நாள் நன்றாக நினைவிருக்கிறது. ஐயையோ, ஏண்டா இப்படி தொல்லை பண்ணுற? நான் என்ன தொலைஞ்சா போயிடுவேன்? ஆமாம், தொலைஞ்சுதான் போயிடுவேன். மனப்பாடம் பண்ணு. சரி, சொல்கிறேன் பாரு. ஒன்பது ஏழு ரெண்டு எட்டு. இல்லை இல்லை, நீ எட்டு எட்டுனே சொல்லு. ஐயோ சாமி, முடியல உங்ககிட்ட. அதன் பிறகு இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் என்னை சொல்ல சொல்லி பிடிவாதம் பிடித்ததும் நினைவுக்கு வந்து போனது. இந்த அம்மாவுக்கு என்ன அவ்வளவு திமிர்? நான் இங்கே தனியாக தவித்து கொண்டிருப்பதை உணராத ஜென்மமா அவள்? ஒரு ஃபோன் செய்யாமல் அப்படி என்ன வைராக்கியம்? அவனிடமிருந்து சிறு குழந்தையின் கோபமும் தனிமையுணர்வும் தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. டோல்கேட்டில் இந்த நள்ளிரவிலும் வாகனங்களின் வரத்து கொஞ்சமும் குறையவில்லை. இப்படி வெளிச்சி புள்ளிகளோடு கடக்கும் வாகனங்களில் ஏதேனும் ஒன்றில் இப்போது இந்த நொடியில் கூட இருவரும் தன்னை விட்டு விலகி கொண்டிருக்கக்கூடும். அப்படியே வாகனத்தின் மீது சாய்ந்தான். டிரைவர் அருகில் வந்து ஆறுதலாய் நின்றார். சார், எல்லா ஸ்டேஷன்லையும் சொல்லியிருக்கு. கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் சார். தெரியுது குமாரு. நேரம் ஆக ஆக என்னமோ உறுத்துது. ஒன்றுமே முடியலை. புரியுது சார். இப்படி எந்நேரமும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, பேசாமல் வண்டியில் போய் படுங்க சார், நான் பார்த்துக்கிறேன் என்றவரை கூர்ந்து பார்த்தான்.
சின்ன வயதுதான். ஏன் குமாரு, உன் வீட்டில் எல்லாம் இந்த மாதிரி சண்டை வந்ததில்லையா? எல்லா வீட்லேயும் இந்த லோலாயி தான் சார். மனுஷன் டியூட்டி முடிஞ்சு போனால் ரெண்டு பேர்கிட்டையும் மாறி மாறி நியாயம் கேட்க முடியாது. இதுக்கு டியூட்டிலே தேவலான்னு திரும்ப ஓடி வந்துடலாமான்னு இருக்கும். என்னவோ நார பொழப்பு சார். நிமிர்ந்து மேலே ஆகாயத்தை பார்த்தான். மழை மேகங்கள் திரண்டிருந்தன. அவள் வெளியே போ என சொன்னால் நீ உடனே போய்விடுவதா? நீ வெளியே போடி என சொல்ல வேண்டியதுதானே. இவ்வளவு ரோஷமாக இருந்ததாக அம்மாவை ஒரு நாளும் அவன் பார்த்ததில்லை. வீட்டில் அவளது இடம் நினைவுக்கு வந்தது. கயிற்றுக்கட்டிலை நிமிர்ந்து வைத்து போர்வைகளை நேர்த்தையாக மடித்து அதன் மீது அடுக்கிவிட்டு போயிருக்கிறான். வெளியேறும் போதும் இந்த நிதானத்தை அவள் எங்கிருந்து பெற்றிருப்பாள் என தெரியவில்லை. ஆனால் இந்த மாத்திரைகள் எடுத்து கொள்ளப்படாமல் ஸ்டூலில் அப்படியே இருந்தன. இந்நேரம் எல்லா உறவினர்களுக்கும் தெரிந்திருக்கும். மாலையிலிருந்தே மாற்றி மாற்றி அழைப்பு வந்து கொண்டேதான் இருந்தது. அக்கா வேறு நான்கு முறை அழைத்து விட்டாள். அவள் அழைப்பையும் எடுக்க கைவரவில்லை. அங்கேயாவது போய் இருவரும் தங்கியிருக்கலாம். இப்படி தவிக்க விட்டு பயத்தையும் நீங்காத குற்ற உணர்வையும் தந்திருக்க தேவையில்லை. அதே குற்ற உணர்வில்தான் அவன் மனைவியும் வீட்டில் நடுங்கிக் கொண்டிருக்கிறாள். அது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெரும் போரில் படையெடுத்து நின்று சண்டையிட்டு திடீரென தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு விலகிப் போகும் எதிரியின் மாற்றம் கண்டதும் சடாரென தடுமாறும் மனநிலை இருக்கிறதே, அதை இப்போது அவள் கொண்டு பயந்திருக்கிறாள் என்பது இதுவரை வந்த தவறிய அழைப்புகளின் எண்ணிக்கையிலிருந்து தெளிவாக தெரிகிறது. இருக்கும் வரை குரோதத்தை வளர்த்தெடுத்து அதன் விஸ்வரூப நிழலுக்கு தன்னையே தின்னக் கொடுத்து மல்லு கட்டியவர்கள் இழப்பின் போதுதான் தன்னை காணாமல் தேடத் தொடங்குகிறார்கள். நேற்றிரவு அவள் தம்பியின் பைக்கிலேறி ஸ்டேஷனுக்கே வந்துவிட்டாள். இவ்வளவு துயரத்துக்குமான காரணம்
நாமாகி விட்டோமே என்ற அச்சத்தின் சுவடு அவள் முகத்தில் அடர்த்தியாக படிந்திருந்தது. எவ்வளவோ கெஞ்சியும் இவன் பேச மறுத்து விட்டான். அங்கிருந்து கிளம்பி போனவள் பெருநகர பேருந்து நிலையத்திலேயே உட்கார்ந்தும் அலைந்து திரிந்தும் தேடி அவதிப்படுவதை இரண்டொருவர் போனில் அழைத்து சொன்ன பிறகுதான் இவனுக்கு அவள் மீதிருந்த வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்தது.
மைத்துனனுக்கு போன் செய்து தானே தேடி கண்டுபிடித்து கொள்வதாகவும் அவளை வீட்டுக்கு அழைத்து செல்லும்படியும் உத்தரவிட்டான். இதற்கு முன் சிறுவனாக இருந்தபோது மேச்சேரியில் உறவினர் வீட்டு காரியத்திற்கு சென்று வருவதாக கூறி இவனை வீட்டுக்குள் விட்டு பூட்டிவிட்டு இருவரும் போனார்கள். மஞ்சள் குண்டு பல்பின் சுமாரான வெளிச்சத்தில் அந்த இரவு இவனை நோக்கி எந்நேரமும் வந்து அணைத்து கொள்வதைப் போல பயமுறுத்தி கொண்டே இருந்தது. பத்து மணிக்குள் திரும்ப வந்து விடுவதாக சொல்லிச் சென்றவர்கள் அடித்து பெய்த பேய் மழையின் காரணமாக வர தாமதித்தார்கள். இவனுக்கு அழுகை தொடங்கும் போது சன்னலின் வழியாக உள்நுழைந்த கருவண்டு பயத்தை இன்னும் அதிகரித்து வைத்தது.
அச்சிறு வயதில் அதன் உருவம் பிரம்மாண்டமான ஒரு அசுரனை அறைக்குள் இருத்தியிருந்தது. இவன் தலைக்கு மேல் பறப்பதும் அருகில் வருவதும் போல போக்கு காட்டுவதுமாய் அது ஏற்படுத்திய மிரட்சியில் அவன் வியர்த்து அலறி உடல் நடுங்கி அறையின் மூலைகளுக்கெல்லாம் ஓடி ஒரு கட்டத்தில் மூர்ச்சிரையாகும் நிலைக்கு வந்த பிறகு அம்மா வந்து, தம்பி தோ அம்மா வந்துட்டேன் என கதவை தட்டினாள். நினைவிலிருந்து மீண்டும் திரும்பி பார்த்தான். இரவின் அடர்த்தியில் ஜீப்பின் உருவம் கருவண்டாகத் தெரிந்தது. ஏறும்போதே தளர்ந்திருந்த அவர்களை கண்டக்டர் வினோதமாக பார்த்தார். கடந்த மூன்று திங்களாக அவர்கள் திருச்சியிலிருந்து ஒசூர் வரை ஏதேனும் ஒரு இடத்தில் அவரது கண்களில் விழுந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். வருந்தும் உடல் நலிவு அப்பெண்மணியின் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. கூட கைத்தாங்கலாக அவளை பிடித்திருக்க ஆண் கணவனாக இருக்கட்டும், அவர் அப்பெண்மணியை விடவும் அதிகம் களைத்திருந்தார். பேருந்தின் நடு இருக்கையை தேடி அவர்கள் அமர்ந்ததும் அருகில் சென்றார். எங்க போகணும் என்ற கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஏதேனும் ஒன்றை பதிலாக சொல்லியாக வேண்டிய தடுமாற்றம் அவர்களின் முகத்தில் நிழலாடியது. அந்த ஆண் நடுங்கும் குரலில் கேட்டார், பஸ் தருமபுரி உள்ள போவும் தானே? கண்டக்டர் பதில் சொல்லாமல் இரண்டு டிக்கெட்களை கிழித்து கொடுத்து ஐநூறு ரூபாய் தாளை வாங்கி கொண்டார். சில்லறை இல்லையா? மௌனத்தில் கனத்து கிடந்தவர்களிடம் மீதியை கொடுத்துவிட்டு நகர்ந்தார். பாலாமணி நேற்று திருச்சி பேருந்து நிலையத்தில் டீ அருந்தும்போது அவர்களை சுட்டி காட்டினான்.
இவங்க ரெண்டு பேரும் என்னன்னு தெரியலண்ணா, நேத்திலிருந்து தடுமாறிக்கிட்டே இருக்காங்க. வயசானா அப்படிதான், எங்காவது ஹாஸ்பிட்டல் போவாங்க. இல்லைனா முந்தா நாள் நைட்டு என் ரூட்டில் ஏறுனாங்க. சேலத்தில் இருந்து திருச்சிக்கு தூங்கிட்டே வந்து மறுபடியும் தூங்கிட்டே போனாங்க. அந்த அம்மா நினச்சி அழுதுகிட்டே இருந்துச்சு. அந்த ஆள் சமாதானம் பண்ணுவார்னு பார்த்தா அவரும் மூச்சு மூச்சுன்னு கேவுறாரு. அடுத்த நாள் பார்த்தா தஞ்சாவூரில் பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க. இப்போ திரும்பவும் இங்கே. என்னாச்சுன்னு கேட்க வேண்டியது தானே. கேட்டேனே, அந்த அம்மா சீருது. நாங்கள் எங்கேயோ போகிறோம் வரோம், பிரம்மன் விதிச்சிருக்கான், போகிறோம் வரோம், ஓசிலையா போகிறோம்னு கத்துது. அப்புறம் கேட்கல, விட்டுட்டேன். பன்னிருக்கையில் அமர்ந்திருந்தவரை யாரோ உலுக்கினார்கள். அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் பெரும் சலனம். வாந்தி எடுத்தபடி அப்பெண்மணி மயங்கி கீழே சரிந்தார். அருகிலிருந்தோர் தூக்கி அமர வைக்க முயன்று தோற்று கொண்டிருந்தனர். தண்ணி கொடுங்கப்பா, ஒரு அசைவும் தெரியலையே, ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடணும், பஸ்ஸில் யாராவது டாக்டர் இருக்கீங்களா? யாரோ ஓடி வந்து நாடி பிடித்து பார்த்து she is totally unconscious என முணுமுணுத்தார். வெறித்த பார்வையோடு இருக்கையிலிருந்து இறங்கி கீழே அமர்ந்து வியர்த்து நனைத்த தோள்களை பற்றியபடியிருந்த அந்த ஆணின் கண்களில் துயரத்தை முந்தும் மிரட்சியின் சாயல் அந்த இரவிலும் தெளிவாக மிளிர்ந்து கொண்டிருந்தது. பதட்ட குரல்களுக்கு நடுவே என்ன செய்வதென்று தெரியாமல் கண்டக்டர் டிரைவரிடம் ஓடினார். நள்ளிரவு கடந்து வெகு நேரமாகியும் உறக்கம் வரவில்லை டிரைவர். குமார் மீண்டும் ஒருமுறை அருகில் வந்து ஜீப்பிலேயே உறங்குமாறு கூறினார். இவனால் அது முடியாதென்பது அவருக்கும் நன்கு தெரியும். தொலைந்த ஒன்றை கண்டுபிடித்திட முடியாத இயலாமையும் தன்வெறுப்பும் சேர்ந்து அவனை உறக்கமற்றவனாக, ஏன் விழிப்புமற்றவனாக தனிமை தகிக்கும் வெளியில் உலாத்திக் கொண்டிருக்க செய்திருக்கின்றன. அடுத்த நிமிடமே கண் முன் வந்து நின்று, தம்பி டே கண்ணா, அம்மா வந்துட்டேன் பாரு சொல்லி சிரிக்கப் போவதும் கடைசி வரையிலும் வராமலே போய்விடுவதுமான அவஸ்தை தொனிக்கும் நிமிடங்களும் இனி வரும் நாட்களில்தான் நடந்தேறப் போகின்றன என்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்போது மரணம் நிகழுமென முன்கூட்டியே தெரிந்து ஆஸ்வாசித்துக் கொள்ளுமாறு வாதையுற்றவர்களின் இறுதி.
இறுதி நிலையிலாவது தர சொல்லித்தான் இந்த நான்கு நாட்களாக அவன் பிரார்த்தித்து கொண்டிருக்கிறான். ஓரிரு தவறிய அழைப்புகளை மீள அழைத்து ஏமாற்றத்துடன் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டவனை நோக்கி வாகன வெளிச்சம் ஒளிர்ந்து கொண்டே வந்து இன்ஜின் அணைந்து நின்று திரும்பி பார்த்தான். அது சேலத்திலிருந்து பெங்களூரு செல்லும் அரசு பேருந்து. அதன் கதவை திறந்து கொண்டு இறங்கே வந்தவர்களின் சீருடையின் வகை கண்டக்டரென உணர்ந்து எதிர்பார்ப்போடு பார்த்திருந்தான். கண்டக்டர் கிட்டத்தட்ட ஓடி வந்தவரே, சார் பஸ்ஸில் ஒரு அம்மா அன்கான்ஷியஸ் ஆகிட்டாங்க, அதான் ஓரம் கட்டிட்டோம், கொஞ்சம் வந்து பாருங்க என்று சொல்லி முடிக்கும் முன்பே பேருந்தை நோக்கி ஓடினான். மிகை பதட்டத்தில் நெஞ்சு தாறுமாறாக அடித்து கொண்டிருக்க பேருந்திலிருந்து ஏறி என்ன என்பது போல உள்ளே நகர்ந்து வந்தவனுக்கு பயணிகள் வழிவிட்டு நின்றார்கள். இருக்கையின் இரு மருங்கிலும் சூழ்ந்திருந்தவர்களை விலக்கிவிட்டு பார்த்தான். செல்போன் ஒளிர்களின் கீழே சாய்ந்து கிடந்தவர்கள் பார்வையை கிடத்தினர். கண்கள் மேலே சொருக்கி கிடந்தவர்களுக்கு அம்மாவின் சாயல், மூக்குத்தி அணியாத அம்மாவை போல் இருந்தவளின் அருகில் எதுவும் பேசாமல் மருள மருள விழித்திருந்த ஆணை பார்த்தார்கள். நீரிழிவால் சொடுக்கிய முகம். அவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு சார். அந்த அம்மா டெத்துன்னு நினைக்கிறேன். பின்னால் நின்றிருந்தவர்கள் நூற்றி எட்டுக்கு சொல்லியிருப்பதாக சொன்னார்கள். அவன் தொட்டதும் அந்த அம்மாவின் அசைவு தெரிந்தது. கொஞ்சம் நம்பிக்கையுடன் தூக்கி அமர வைத்தான். அந்த தொடுகை அவனுக்கு இதமாக இருந்தது. ஆம்புலன்ஸ் வந்ததும் ஏற்றி அனுப்பிவிட்டு அவரிடம் ஜீப்பில் போகலாம் என்றான். எந்த சலனமும் அற்று பேசாமல் ஜீப்பில் ஏறிக்கொண்டார். மருத்துவமனைக்குள் நுழையும் முன் வழியில் நிறுத்தி தேநீர் வாங்கி கொடுத்தவனை வெறுத்து பார்வை பார்த்தார். வாங்கி இரண்டு முறை உறிஞ்சியவரின் கைகளை சமாதானமாய் பற்றி, ஒன்றும் ஆகாது பெரியவரே. ஆர்வமாக அவர் தேநீர் உறிஞ்சுவதில் கவனமாக இருந்தார். நல்லா சாப்பிடணும் பெரியவரே. இந்த வயசுல சாப்பிடாம ரெண்டு பேரும் சுத்துனா அப்புறம் உடம்பு என்னத்துக்கு ஆகும்? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்றான். மீண்டும் அவர் கடைசி மிடரையும் அண்ணாந்து குடித்து குவளையை வைத்துவிட்டு நிமிர்ந்தார். நான் மிலிட்ரி ரிட்டையர்டு தம்பி. பார்த்தா அப்படியா தெரியுறேன்? எனக்கு ரெண்டு மவனுங்க. எல்லாம் நல்லா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து செட்டில் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இப்போ எங்களை சீந்தத்தான் யாரும் இல்லை என்று நிறுத்தி கொண்டவரை அதற்கு மேல் கேட்க கூச்சமாக இருந்தது. இவன் கனிவாக பார்த்தான். ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, நான் வேணும்னா உங்கள் பசங்க கிட்ட பேசுகிறேன். மாசமானா ஹாஸ்பிட்டல் செலவு வீட்டு செலவுன்னு இவ்வளவு பணம் தரணும்னு வான் பண்ணிடலாம். தைரியமாக இருங்க. அவர் பாக்கெட்டிலிருந்து கை நிறைய ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து காட்டினார். காசெல்லாம் பெரிய விஷயம் இல்லை தம்பி, சாப்பிட்டியான்னு கேட்க தான் யாரும் இல்லை என்றபடியே மருத்துவமனை நோக்கி நடந்தார். இவன் மீதமிருக்கும் தேநீரை உறிஞ்சினான். அம்மாவின் தேநீர் ருசி அதில் ஏறியிருந்தது போல தோன்றியது. நீ தேநீர் குடித்தாயா என என்றாவது அவளை கேட்டிருக்கிறோமா என யோசித்தான். அப்படி எதுவும் அவனுக்கு நினைவில்லை. இந்த கதை உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.